வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு what BLDC motor தான் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. அரூர்லேருந்து அனுப்பிட்டுருக்கேன். இது நம்ம இன்ஸ்டால் பண்ணது கிடையாது, வேறு யாரோ பண்ணது. மோட்டார் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, மேலே பாடியெல்லாம் உடஞ்ச மாதிரி இருக்குது, சர்வீஸ் பண்ண முடியுமான்னாங்க. அனுப்பி விடுங்க, ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது பண்ணித்தரணும். வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. மோட்டாரில் எவ்வளோ சேறு இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா எதுக்காக இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்ருக்குன்னா, இவ்வளோ சேர் உள்ளே போகிற வரைக்கும் மோட்டார் ரன்னிங்கில் இருந்திருக்கு அப்படின்னா அது சிம்டம்ஸ் காட்டியிருக்கும். ஒன்று தண்ணியில் சேர் வரலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கலாம். அங்கே பாருங்கள், சேர் எப்படி க்ரீஸ் மாதிரி ரொம்ப உள்ளே பார்த்தீங்கன்னா சேறு தான் இருக்குது. அந்த மூடி கேப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ திக்னஸில் இருக்குது பாருங்கள் சேறு. அதை பார்த்துட்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்து மோட்டாரை மேலே எடுத்து பார்க்குறதோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்று, இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா முன்னாடி சிம்டம்ஸில் எடுத்து பார்த்தாங்கன்னா ஆயிரம் ஐநூறில் செலவு முடிஞ்சிருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு கண்டிப்பாக உள்ளே இருக்கிற எம்பிபிடி போர்டு போயிருக்கும், இந்த மூடி போயாச்சு, உள்ளே இருக்கிற ரெண்டு பேரிங்கு, சீல்டு, ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றுற மாதிரி இருக்கும். இன்னும் இந்த அளவுக்கு சேர்ப்பு இருக்குன்னா இம்ப்ளர் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல, அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். செலவை கம்மி பண்ணிக்கோங்க, வேஸ்ட்டு செலவு பண்ண. ஏன்னா இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக ஓடிட்டே இருக்கிறது லாஸ்ட்டில் ரிப்பேர் ஆகி செலவு வச்சுன்னா ஐயோ BLDC மோட்டார்னால் ரிப்பேர் வச்சுட்டே இருக்குது, செலவு அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வரும். இது ஏசி மோட்டாருக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது கடைசி கட்டம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏசி மோட்டார் ஏதாச்சும் ஒரு இஷ்யூனா தண்ணி மேலே வராது, இல்லை டக்குன்னு நின்று போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உசுறு இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த மோட்டார். உள்ள இந்த போர்டுமே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் தான், அதையும் தாக்கு பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்கும் ஓரளவுக்கு. கடைசி கட்டத்தில் செலவு அதிகமாகுது, BLDC மோட்டார்னால் ரிப்பேர் வருது அப்படிங்கிறாங்க. எந்த மோட்டாரையுமே நம்ம யூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. ரெண்டாவது வந்து மோட்டாரை சென்டரில் விடுங்க, சென்டரில் விடுங்கன்னு சொல்கிறோம். ஒன்று விட்டால் கீழே இறக்கி சேத்துல விட்டுறாங்க அந்த வெயில் காலத்தில், இல்லை அப்படின்னா கரை ஓரம் கட்டிடுறாங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மேலே வர பைப்புக்கும் கட்டுற கயிறுக்கும் ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ வடக்கு பக்கம் தண்ணி குதிக்கிற மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா கயிறு வந்து தெற்கு பக்கம் இருக்கணும், இல்லை கிழக்கு பக்கம் வச்சிங்கன்னா மேற்கு பக்கம் ஆப்போசிட். சில சில பேர் என்ன பண்ணுறாங்க, பைப்பும் அதே சைடு, அந்த கயிறு கட்டுற கயிறும் அதே சைடில் கட்டிடுறாங்க. அந்த மாதிரி கட்டினீங்க அப்படின்னா கரை ஓரம் போய் மோட்டார் உட்காந்துக்கும், சின்ன சின்ன கல் மண் எல்லாம் உள்ளே போகும். நீங்கள் ஆப்போசிட் சைடில் கொஞ்சம் டைட் பண்ணி கட்டிட்டீங்கன்னா மோட்ரு சென்டராக கிணத்துக்கு சென்டராக வந்துடும், தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஏன்னா போர் குழி சின்னதாக இருக்குது, அது நீங்கள் எப்படி விட்டாலும் அது ஒரு பக்கம் போய் ஓரம் தான் உட்காந்தாகும். கிணறுல இந்த மாதிரி இஷ்யூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து ரெக்டிஃபை பண்ணி ஈஸியாக அதுக்கான சொல்யூஷனை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா தேவையில்லாத செலவை தவிர்க்கலாம். யார் இன்ஸ்டால் பண்ணாலும் சோலாரு இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் கயிறு கட்டுங்க. சோலாருன்னு கிடையாது, மோட்டார் உள்ள கிணத்துக்குள்ளே போட்டால் ஏசி மோட்டார்னா இருக்கட்டும், இல்லை பிஎல்டிசியாக இருக்கட்டும், இல்லை வேறு என்ன டைப் மோட்டராக இருந்தாலுமே பைப்புக்கு ஆப்போசிட்டில் கயிறு கட்டினீங்க அப்படின்னா மோ கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணால் அப்படின்னும் போது சென்டர் வந்துடும், ஓரம் போய் உட்காராது. மோட்டாரை பிரித்து பார்த்துட்டு வேறு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, மோட்டாரை எப்படி சர்வீஸ் பண்ண முடியுமா முடியாதா, அப்படி பண்ண முடிஞ்சால் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் பிரித்தாச்சு, உள்ளே எந்த அளவுக்கு சேறு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்க எப்படி இருக்குது சேரு. க்ரீஸ் அள்ளி உள்ளே கொட்டின மாதிரியே இருக்குது. மேக்னெட்டு எதுவும் உடையல, ஓரளவுக்கு சேஃபாக தான் இருக்குது. வைண்டிங் நல்லா இருக்கான்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அடுத்த ஒர்க்கை பார்ப்போம். மோட்டார் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பேரிங் மாற்றியாச்சு. சென்டர் ஷாஃப்ட் இன்செர்ட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்டுறோம். வைண்டிங் நல்லா இருக்கான்னுட்டு நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இந்த அளவுக்கு அடி வாங்கி காயில் போகாமல் இருக்கிறது பெரிய விஷயம் தான் அந்த மோட்டாரில். அடுத்தடுத்து மற்ற ஒர்க்கெல்லாம் பார்ப்போம். இப்போ வந்து வாட்டர் சீல்டு, இம்ப்ளர் எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. ஒன்றரை மணி டைம் இப்போது. மேலே இருக்கிற top cap, mother board, bearing, sealed, oil எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. தண்ணி நல்லா பம்ப் பண்ணிகிட்ருக்கு. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டெஸ்டிங் விட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லேபரோட. தண்ணி உள்ளே போகாத வரைக்கும் செலவு கம்மி. தண்ணி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நல்லாவே பம்ப் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.